வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு ஜாதகத்தில் ஒருத்தர் வந்து யோகமாக இருக்கிறதுக்கும் கஷ்டப்படுறதுக்கும் என்ன காரணம் அப்படின்னா, அவங்க ஜாதகப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா தனாதிபதி என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி 6, 8, 12 மறைஞ்சு சனியோட சேர்ந்து அல்லது செவ்வாயோட சேர்ந்து இல்லாட்ட ராகு கேதுவோட சேர்ந்து கெட்டு போயிட்டா, அதோட லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துக்கு அதிபதியும் கெட்டு போயிட்டா, அவரும் 6, 8, 12 மறைஞ்சு நீசமாகி போயிட்டாருன்னா, அதுபோக அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த லக்கணத்துக்கு 5 கூடிய கிரகம் என்று சொல்லக்கூடிய அவரும் தெய்வ அனுக்கிரகம் என்று அந்த இடத்துல தான் இருக்கு. அந்த கிரகமும் கெட்டு போயிடுச்சுன்னா வாழ்க்கை பூரா கஷ்டம்தான். இப்போ தனாதிபதி, பஞ்சமாதிபதி, லாபாதிபதி இந்த 3 கிரகமும் சேர்ந்து கெட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஜாதகத்தில், அவர் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் மிக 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 கஷ்டப்படுவார். இங்கே லக்னாதிபதி பலம் இருந்தால் ஓரளவு சமாளிக்கலாம். இல்லை கூட 9ஆம் இடத்துக்கு அதிபதி சப்போர்ட் இருந்தால் ஏதோ கொஞ்சம் ஏதோ வாழ்க்கையினுடைய பிற்பகுதியில் அவர் ஓரளவுக்கு நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் தனாதிபதி நீச்சம் பெற்று போய், லாபாதிபதி நீச்சம் பெற்று, பஞ்சமாதிபதியும் 6, 8, 12 மறந்து சனியோட சேர்ந்து ராகுவோட சேர்ந்து கெட்டு போய்விட்டால் இவர்கள் வாழ்க்கையில் வறுமையின் பிடியில் மாட்டிக்கொள்கிறார்கள். தனாதிபதி தான் பணம். இப்போ பணத்தை தரக்கூடிய இடமே வந்து பாவக்கிரகங்கள் சூழப்பட்டு போய் அந்த வீட்டுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் போய் நீச்சம் பெற்று போய் மேலும் தனகாரன் என்று சொல்லக்கூடிய குருவும் கெட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, மிக மிக கஷ்டம். பணத்தை இவர்கள் பார்ப்பது என்பது கஷ்டம். திருவள்ளுவர் சொன்னது மாதிரி மெய்வருந்த கூலி தரும். உடல் உழைச்சு உழைத்து உழைத்து வாழ்க்கையை ஓட்ட வேண்டிய துர்பாக்கிய நிலைதான் கண்டிப்பாக ஏற்படும். ஆகவே தனாதிபதியும் ஒரு ஜாதகத்தில் அவங்க லக்கணத்துக்கு தனாதிபதி, பஞ்சமாதிபதி, லாபாதிபதி இவங்க 3 பேரும் ஒரு ஜாதகத்தில் வலிமை குறைந்தவர்கள் அல்லது பாவக்கிரகங்களோடு சேர்ந்து சனி, ராகு கேது போன்ற பாவக்கிரகங்களோட சேர்ந்து செவ்வாயோட சேர்ந்து கெட்டு போனவர்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தை எட்டி பிடிப்பதற்கு ஏங்குகின்ற நிலையிலேயே இருக்கிறார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இது ஜாதக ரீதியாக சுபக்கிரகங்கள் ஓரளவு வலிமை பெற்று இந்த தனஸ்தானத்தை பார்த்தால் வாழ்க்கையின் பிற்பகுதியில் ஏதோ கடவுளின் கருணையால் வாழ்க்கை சிரமம் இல்லாமல் போய் கொண்டிருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.